சேர்வை அரண்மனை தெரு அவர்கள் எதிர்கொண்ட பொன்னையாபுரம் அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இரண்டாவது சுற்றில் பத்தாவது போட்டியாக நோம்பகுளம்
ஆறு ஆறு ஓடு
toss win by Pudukkottai.
ஓடியா. ஆ குடிச்சியா? ஆமா, toss win by A V M Pudukkottai, choice court. Captain
Toss win by A V M Pudukkottai toss court.
captain ஒரு
இரண்டாவது சுற்றில் பத்தாவது போட்டியாக நோம்பகுளம் அதை எதிர்கொண்ட சித்தவன்கோட்டை அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. இரண்டாவது சுற்றில் பதினோராவது போட்டியாக அருண் பிரதர் சாயல்குடி அவற்றை அவர்கள் எதிர்கொள்ள தஞ்சாவூரை சேர்ந்த அணியினர் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறது.
Toss win by A V M Pudukkottai, choice court, raid to Thoothukudi, raid. கூப்பிடக்கூடாது சரியா? இல்லைன்னா நீங்கிட்டே வச்சுக்கோ, ரைடு அனுப்பாத சரியா? போன மேட்சே சொல்லி தானே அனுப்பி விட்டேன். One point A V M Pudukkottai.
ஒரு புள்ளி ஏழு புதுக்கோட்டை. இப்போட்டியை தொடர்ந்து இப்போட்டி முடிந்த மறுகணமே இதயரோஜா சி அணியும் இந்த அணி எதிர்கொள்வதற்காக கிராத்திற்கை அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு இப்போட்டி முடிந்த மறுகணமே மைதானத்தில் வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
It is safe only one point. This is zero five out.
ஒரு புள்ளி ஏவிஎம் புதுக்கோட்டை அணியினர்.
Right. Do or die.
Third raid do or die. Third raid.
Whistle பண்ணா விட்டுருப்பா, விசில் பண்ணா விட்டு.
ஒரு புள்ளி ஒரு புள்ளி AVM Pudukkottai.
Twenty five, twenty six, twenty seven.
Raider out.
Raider out. ஒரு புள்ளி ஏவிஎம் புதுக்கோட்டை அணிக்கு. தற்பொழுது ஏவிஎம் புதுக்கோட்டை அணி நான்கு புள்ளிகளும்
நானே கொடுப்பேன்.
தமிழன் தூத்துக்குடி அணியினர் இன்னும் தனது புள்ளியை ஓபன் செய்யவில்லை.
One point A V M Pudukkottai.
மீண்டும் ஒரு புள்ளி.
Last five minutes.
கடைசி ஐந்து நிமிடம். கடைசி ஐந்து நிமிடங்கள்.
Raid out. One point A V M.
Raider out. மீண்டும் மீண்டும் ஒரு புள்ளி ஏவிஎம் புதுக்கோட்டை அணியினருக்கு.
Come back. Right.
One plus two three point A V M Pudukkottai அணியினருக்கு.
Sir நீ யார்
தற்பொழுது ஏவிஎம் புதுக்கோட்டை அணி ஒன்பது புள்ளிகளும்
யாரை வித்து காமிக்க சொன்னீங்க சார்? கோச் வந்து ஒன்ஸ் கேளு, ஒன்ஸ் பேசுறேன், ஒன்ஸ் கேளு.
கோச் வந்து ஒரு ஆள் ஒரு சொல்லுங்க, வெளியில் யாரும் சவுண்ட் விடக்கூடாது.
ஃபர்ஸ்ட் கோச் நீ முன்னாடி போ, நீ கேப்டன் தானே. கோச் எப்ப பேசணும்? அதான்
கேட்க மட்டும் பேசுங்கப்பா.
தப்பு தானே அப்ப? சார் கோச், சார் கோச் வாங்க, ஒரு சேர் கொடுங்க, ஒரு சேர் கொடுங்க, சேர் கொடுங்க, ஒரு சேர் கொடு சார். கோச் வாங்க, கையில ரிமூவ் பண்ணிட்டு வாங்க உட்காருங்க. கோச் உட்காருங்க சார். உட்காந்து டைம் அவுட் கேட்டு நீங்க கோச் பண்ணுங்க சார். உட்காருங்க சார், உட்காருங்க சார்.
கமிட்டி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீட்டாக விளாடுங்க. உங்கள் அணி வந்து ரொம்ப திறமையான அணி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இனிமே உங்க ரைட் தான் யார் ரைட்? ரைட் அவுட் பாயிண்ட் தூக்கிவிடு பிளேயர், தூக்கி பிளேயரை தூக்கி.
Raider out. மீண்டும் ஒரு புள்ளி ஏவிஎம் புதுக்கோட்டை அணிக்கு.
ரைட் நீ ரைடு, நீ ரைடு. அவன் டிஃபென்ஸ் ஆயா, அவன் டிஃபென்ஸ் ஆயா, நீ ஆடியா
அபிஷியல் டைம் அவுட்.
தம்பி. அவன் டிஃபென்ஸ் யா, சரியா? தேர்ட்டி செகண்ட் இருக்கு, தண்ணி விடுறா, தண்ணி விடுறா. சரியா? அவங்களுக்கு டைம் இல்லை, அதுக்காக நான் சொல்றேன். யார் ரைடு அவன் ஆட போறது, நீ தான் ஆட போற. ஓடியா ரைடு, ஓடியா.
தண்ணி தண்ணி கொடுப்பா, தண்ணி. இதனை அடுத்து ஆடக்கூடிய இதயரோஜா சி அணியும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய கிடாத்திருக்கை அணியும் தங்கள் அணியை தயார்படுத்திக் கொண்டு மிகவும் விரைவாக மைதானத்துக்கு வருமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் சுற்றில் ஒன்பதாவது போட்டியாக நாகப்பாண்டி சேர்வை அணி அதை எதிர்த்து அதனை எதிர்க்க பொன்னையாபுரம் அணியின்
Last four minutes. Last
கடைசி நான்கு நிமிடம். கடைசி நான்கு நிமிடம். தற்பொழுது ஏவிஎம் புதுக்கோட்டை அணியினர் பத்து புள்ளிகள். மீண்டும் ஒரு புள்ளி, பதினோரு புள்ளி. பதினோரு புள்ளிகளும் தமிழன் தூத்துக்குடி அணியினர் ஒரு புள்ளி.
Raid out.
Raider தனது புள்ளியை ஒன்று ஒரு புள்ளி சேர்த்தது தூத்துக்குடி அணியினர்.
Point Thoothukudi.
வாழ்த்துக்கள்.
Raid out.
Raider ஒரு புள்ளி ஏவிஎம் புதுக்கோட்டை. தற்பொழுது ஏவிஎம் புதுக்கோட்டை அணி பன்னிரண்டு புள்ளிகளும் தமிழன் தூத்துக்குடி அணி ஒரு புள்ளிகளும் பெற்று Raider out.
Raid out.
Thoothukudi அணிக்கு ஒரு புள்ளி.
Last three minutes. Last three.
கடைசி மூன்று நிமிடம். கடைசி மூன்று நிமிடம். இதனை அடுத்து ஆட வேண்டிய அணி ஒரு புள்ளி ஏவிஎம் புதுக்கோட்டை அணிக்கு. தற்பொழுது புதுக்கோட்டை அணி பதிமூன்று புள்ளிகளும் தூத்துக்குடி அணி இரண்டு புள்ளிகளும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Raid out, raid out.
Raid out. Point Thoothukudi.
தூக்கி விட்டுருங்க. ஒரு புள்ளி தூத்துக்குடி அணிக்கு. ஒரு புள்ளி தூத்துக்குடி அணிக்கு. ஒரு புள்ளி ஏவிஎம் புதுக்கோட்டை அணிக்கு. தற்பொழுது ஏவிஎம் புதுக்கோட்டை அணி பதினான்கு புள்ளிகளும்.
Last two minutes.
கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம். Raid out.
Raid out. Point A V M Pudukkottai.
ஒரு புள்ளி ஏவிஎம் புதுக்கோட்டை அணிக்கு. ஒரு புள்ளி ஏவிஎம் புதுக்கோட்டை அணிக்கு. தற்பொழுது இந்த